3rd standard Tamil book பாடல் பார்க்கலாம். டும் டும் சின்னு பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும். பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும். எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும். பட்டம் போய் வாட்டு வந்தது டும் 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 டும். பட்டம் போய் வாட்டு வந்தது டும் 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 டும். நெக்ஸ்ட் வாட்டு போய் தொப்பி வந்தது டும் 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 டும். வாட்டு போய் தொப்பி வந்தது டும் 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 டும். தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும். தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும். நான் பாடின பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.